சர்வதேச மகளிர் தினமான இன்று மாமல்லபுரம் பகுதியில் உள்ள சுற்றுலா தலங்களை இன்று ஒரு நாள் கட்டணமின்றி இலவசமாக கண்டுகளிக்கலாம் தொல்லியல் துறை அறிவிப்பு. சுற்றுலா தலங்களில் புகழ்பெற்று விளங்கக்கூடியது மாமல்லபுரம். இப்பகுதியில் பல்லவர் கால புராதன சின்னங்களான கடற்கரை கோவில், ஐந்து ரதம், புலிக்குகை, வெண்ணெய் உருண்டை பாறை, அர்ஜுனன் தபசு ஆகிய சுற்றுலா தலங்களை தினம்தோறும் பல ஆயிரக்கணக்கானோர் கண்டுகளித்து வருகின்றனர். இவைகளை சுற்றி பார்க்க வெளிநாட்டினருக்கு ஒரு நபருக்கு 600 ரூபாய் எனவும் உள்ளூர் பகுதி மக்களுக்கு ஒரு நபருக்கு 40 ரூபாய் எனவும் கட்டணம் நிர்ணயித்து தினம்தோறும் அனுமதித்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று சர்வதேச மகளிர் தின விழாவை முன்னிட்டு மாமல்லபுரம் சுற்றுலா தலங்களை இன்று ஒரு நாள் கட்டணமின்றி இலவசமாக சுற்றி பார்க்கலாம் என தொல்லியல் துறை அறிவித்துள்ளது.